வணக்கம் பெரியண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம கூட திரு பெரியண்ணா சதீசீலன் அவர்கள் இணைந்திருக்கிறார்.
ஆமாம்.
அவரோட மேலான கருத்துக்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பெரியண்ணா, சென்ற காணொலியில் நீங்கள் ராமர் அவங்கெல்லாம் நம்மளோட பிரிவு அப்படின்ற மாதிரி நீங்கள் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ஆனால் பெரும்பாலும் சிவனை பற்றின புரிதலும் நம்மளோட சமுதாயத்தில் அதிகமாக இருக்கே, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? சிவனை பற்றி உங்களோட மேலான கருத்துக்களை என்னன்னு சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம். இது வந்து ஆதியில் நம்ம கண்டெடுத்த ஒரு உண்மை. இது அருமையான கேள்வி. இப்படி ஒரு கேள்வி எல்லாருக்கும் வராது. என்னங்க, சிவன் அப்படிங்கிறது வந்து முதல்ல முதல்ல உருவாக்கப்பட்ட, விநாயகருக்கு அடுத்தால உருவாக்கப்பட்ட ஒரு சிவம் உயிர். பஞ்சபூதங்கள்லேருந்து உருவாக்கப்பட்டது. அதாவது வந்து யாகத்தில் உருவாக்கப்பட்டது தான் சிவன். சூரர்கள் பஞ்சபூதங்களை வணங்குறாங்க. அந்த பஞ்சபூதங்களை ஒரு யோனியில் ஒருங்கிணைக்கிறாங்க. ஒருங்கிணைச்சு மேலும் ஒரு ஜீவனை உருவாக்குறாங்க. அதுதான் சிவம். சிவம் என்பது பிறக்கவே இல்லை. விநாயகர் என்பதும் பிறக்கவே இல்லை. சக்தியும் பிறக்கலை. விளங்கிச்சா? இந்த சிவம் வந்து அந்த சமுதாயத்தால் ஒரு பீடம் அமைச்சு உருவம் இல்லாமல் வணங்குற ஒரு வணக்கத்தை உருவாக்கியிருக்காங்க. காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம் அப்படி பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா? இதுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு ஏட்டு ஜபம் இருக்குது. அது எங்கள் முன்னோர்கள் வச்சுருந்தாங்க. அந்த ஏட்டு ஜபத்தை சொல்லி பெண் உறுப்பை ஒன்று உருவாக்கி அதில் அதை சேர்க்கும்போது அதில் ஒரு தூய ஆவி ஒன்று உருவாகுது. அதான் சிவம். அந்த சிவம் உருவாக்கப்பட்டு பல ஆண்டுகளை, பல ஆயிரம் ஆண்டுகள் ஆயிட்டுலாம். அதனால் வந்து அது எல்லாரும் வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போனவங்க, பிரிஞ்சு போன இப்போ சாணார் சமுதாயத்துலேருந்து பிரிஞ்சு போனது வந்து செட்டியார்னு நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். அவங்க இவங்க வந்து பண்ணுற தொழில் வந்து அப்படியே அந்த குலத்தொழிலாக நின்றுக்கிட்டு அவங்க வாணிபத்துக்கு போன அப்புறம் அவங்க வந்து பெரிய அளவில் பொருளாதாரத்தை உயர்றாங்க. உயரும்போது அவங்க பழக்க வழக்கங்கள்லாம் மாறுது. 100% மாறிடுது. 100% மாறும்போது எப்படி நம்ம அங்கே வந்து சேருவாங்க? சேர மாட்டாங்க. அப்போ அவங்க என்ன, அந்த சிவனை வணங்குறாங்க, அவங்களும் வணங்குறாங்க. இப்படி ஒவ்வொரு பிரிவும் பிரிஞ்சு பிரிஞ்சு போகும்போது வந்து 100 கதைகள் அதில் உருவாயிரும். ஒரு தலைமுறைக்கு ஒவ்வொரு கதை உருவாகும். அதில் தான் இந்த சிவன் வந்து அங்கே பிறந்தார், இங்கே பிறந்தார், அங்கே சண்டை போட்டார், ஈட்டி வச்சுட்டு நிற்கார். ஈட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு தூய ஆவியாக உருவாக்கப்பட்ட ஒன்று. யாரால் உருவாக்கப்பட்டார்? சாணார் சமுதாயம், சூரர்கள்னு இருக்காங்கல்ல, வாழ்ந்துருக்காங்களா, அதில் இப்போ போர் பிரிவு சேர்ந்தவங்க சூரர்கள். இவங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சு வாழ்ந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது தான் அந்த சிவம்.
சிவமும் அவங்க உருவாக்கப்பட்டதான். அதனால் தூய ஆவியை தான் வணங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிவ வணக்கத்தில் போயிடலாம். அது அம்பலம் அமைச்சு வணங்கணும். ஏற்கனவே பல ஆயிரம் கோயிலை அமைச்சிக்கிட்டு நம்ம வந்து அதுக்கு தீ வைக்க முடியாத அளவுக்கே பெரிய குழப்பத்தில் நடக்குது. அதனால் இந்த இறை வணக்கத்தை, ஆலயத்தை எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம இந்த குறைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம இளைய தலைமுறைக்கு நம்ம ஒரு நல்ல வழியை சொல்கிறோம். ஊர் ஊருக்கு ஒரு ஆலயத்துக்கு மேலே உருவாக்கக்கூடிய சூழல் உருவாக்கிறாங்க. சிவம் வந்து பிறக்காத, மனிதனாக பிறக்காத ஒன்று, பஞ்சபூதங்களை உருவாக்கப்பட்ட ஒன்று. அதுக்கு காலகட்டத்தில் அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல வந்து அதே பஞ்சபூத வணக்கத்தில் ஒரு துணைக்கு ஒரு சக்தியை உருவாக்குறாங்க. அதுவும் பிறக்காது, சக்தியும் பிறக்காத ஒன்று. எப்படி அந்த யாகத்தை உருவாக்கி அந்த நெருப்பை வளர்த்து அந்த அங்கேருந்து மடமாற்றம் பண்ணி அந்த யோனியில் ஜபம் சொல்லி அதிலேருந்து உயிர் உருவாகுது. பெண் உயிரை ஒன்று உருவாக்குறாங்க. அதுதான் சக்தி. துணைக்கு ஒன்று பெண் ஆண் அப்படின்னு இருக்கணும். நம்ம கணவன் மனைவி இருக்க மாதிரி தெய்வத்திலையும் ஆண் பெண் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சக்தியை உருவாக்குறாங்க. சிவன் பிறக்கலை, யாகத்தில் பிறக்கிறாரு. சக்தி பிறக்கலை, மனித உடலில் பிறக்கலை, யாகத்தில் பிறக்காங்க. விநாயகர் அதுக்கு முன்னால். எப்படி விநாயகர் வந்து இந்த ஏற்கனவே ஒரு இதில் நான் சொல்லியிருக்கேன், 5 படப்பு போடுறதுக்கு சபையில் முடியாது. சுபகாரியங்களில் 5 படப்பு போட முடியாது, பஞ்சபூதம் வணங்குறவங்க. அப்போ ஒருங்கிணைச்சி விண்ணை மண்ணையும் ஒருங்கிணைக்கிறாங்க. விநாயகம், விண்ணும் மண்ணும் ஒருங்கிணைந்தது விநாயகம். அந்த விநாயகத்தை அப்படியே சாணியில் பிடிச்சி அப்படியே வச்சுட்டு விளக்கிடுறாங்கன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இந்த மூணும் பிறவாதது. விநாயகம் பிறவாதது மனித உடலில், சிவம் மனித உடலில் பிறவாதது, சக்தி மனித உடலில் பிறவாதது. பிறகு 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 ஒவ்வொரு காலகட்டங்களில் அதுக்கு உருவம் கொடுத்து ஈட்டியை நிப்பாட்டி, சூலாயுதத்தை நிப்பாட்டி, ஒடுக்கத்தை கொடுத்து நாடக கவிஞர்கள் எழுதின கதை, குடும்பக்காரங்க எழுதின கதை, மற்ற சமுதாயம் எழுதின கதை, இப்படி ஒவ்வொரு கதை கதையாக நீண்டு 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 இன்றைக்கி சிவனுக்கு உருவத்தை வச்சுக்கிட்டு எங்கே பார்த்தாலும் அவர் ஒரு திரிசூலமாக அதை வச்சுக்கிட்டு அப்படி உட்காந்துருக்க மாதிரி ஒடுக்க இப்படிலாம் இதெல்லாம் வந்து இடப்பட்ட காலத்தில் சேர்க்கப்பட்டது. சரிங்களா இளைஞர்களே? அதனால் இதுதான் உண்மை, ஆதி உண்மை. அந்த வழித்தடத்தில் வந்தவன் நான். அதனால் எனக்கு இதில் குழப்பம் இல்லாமல் பேச முடியுது, கேட்டவங்களுக்கும் பதில் சொல்ல முடியும், இதுக்கான தளத்தையும் கொண்டு காமிக்க முடியும். இது எங்கே உருவாக்கப்பட்டதுங்கிற தளத்தையும் நான் காமிப்பேன். யார் வேணாலும் வாங்க, அந்த இடத்த வந்து நான் காமிக்கிறேன். இப்படி தான் உருவாக்கப்பட்டது, இப்படி தான் இது கதைன்னு சொல்லி தெளிவாக நம்ம வந்து களப்பணியிலே போய் பார்த்துடலாம். அதனால் எந்த குழப்பமும் கிடையாது. சிவனும் இந்த சாணா சமுதாயத்தில் அவங்க பண்ண அந்த அம்பல வணக்கத்தில் உருவானவர் தான், சக்தி உருவானவங்க தான். இது நீங்கள் வந்து எந்த சந்தேகமும் எந்த குழப்பமும் உங்களுக்கு அவசியமே கிடையாது. நான் பேசுகிற பார்த்தாலே போதும், நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிக்க விளங்கிக்கிடும். இதில் குழம்பிக்கிட்டு மீண்டும் மீண்டும் கேள்விகள்லாம் எழுப்பக்கூடாது. இதுதான் இருக்குது, நம்ம நடைமுறையிலே இருக்காங்க, இருக்குது, நம்ம வாழ்கிற இடத்துல நம்ம வச்சுருக்கோம். இதுக்கு மேலே கேள்வி கேட்ட அவசியம் இல்லை. புரிஞ்சுக்கிடணும், அதில் உறுதியாக இருக்கணும். ஆலயங்கள் அதிகமாக ஆக ஆக நமக்கு தொல்லைங்கிறத மட்டும் நீங்கள் உறுதியாக வச்சுக்கிடுங்க. உங்கள் பெரிய அண்ணாவாக இது உங்களுக்கு ரொம்ப நாளாக சொல்ல நினச்சேன், இன்றைக்கி சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம், நலம் இருக்கட்டும்.